அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இடைநிலை வகுப்புகளுக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்காக திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம். முதலாம் தரத்திற்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கையும் அடுத்த வாரம். சிக்கன் குனியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காக மருத்துவ சிகிச்சை பெறுவது அவசியம். சிந்து நதி நீர் ஒப்பந்த நிறுத்தத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தி பாகிஸ்தான் அனுப்பிய கடிதங்களை நிராகரித்தது இந்தியா. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இடைநிலை வகுப்புகளுக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்காக திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள சுற்றறிக்கையில் உள்ள பல குறைபாடுகளை நிவர்த்தி செய்து புதிய சுற்றறிக்கை வெளியிடப்படும் என கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மாணவர்கள் மிகவும் பொருத்தமான பாடசாலைகளில் இணைத்துக் கொள்ளப்படுவதனை உறுதி செய்வதற்கான ஏற்பாடுகள் இந்த புதிய சுற்றறிக்கையில் உள்வாங்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக சட்டவிரோதமாக மற்றும் முறையற்ற வகையில் மாணவர்களை பாடசாலைகளில் இணைத்துக் கொள்ளும் நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை முதலாம் தரத்திற்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிடப்பட உள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். சிக்கன் குனியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காக மருத்துவ சிகிச்சை பெறுவது அவசியம் என சுகாதார பிரிவு வலியுறுத்தியுள்ளது. சிலருக்கு மூட்டு வீக்கம் மற்றும் மூட்டு வலி சில வாரங்களுக்கு காணப்படலாம் என தொற்று நோய் ஆய்வு பிரிவின் பதில் விசேட வைத்திய நிபுணர் அருணி ஹதமுன தெரிவித்துள்ளார். நுளம்புகளினால் பரவக்கூடிய வைரஸ்களினால் சிக்கன் குனியா நோய் ஏற்படுகின்றது. கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டத்தில் அதிகளவு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோய் ஆய்வு பிரிவின் பதில் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்டர் டக் நேற்று வலியுறுத்தினார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
Above all, I want to acknowledge with deep gratitude the government's cooperation My visit yesterday to the recently reopened mass grave at Chemmani was a compelling reminder that the past haunts the lives of many in Sri Lanka.
இந்த வருகைக்கு இலங்கை அரசாங்கம் நல்கிய ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். கடந்த காலம் இலங்கையில் உள்ள பலரது வாழ்வையும் மாற்றியதை செம்மணியில் அண்மையில் மீள திறக்கப்பட்ட புதைகுழிக்கான எனது விஜயம் ஆழமாக நினைவூட்டியது. அங்கு செல்ல அனுமதி கிடைத்தமைக்கு நான் நன்றி கூற வேண்டும்.
I'm very grateful for the access granted, and at the site I had a chance to meet with a family who are still searching.
அத்துடன் தமது அன்புக்குரியவர்களை தேடி துன்பப்படும் இன்று வரை அவர்களை தேடிக்கொண்டிருக்கும் குடும்பங்களை நான் சந்தித்தேன்.
இத்தனை வருடங்களுக்கு பிறகும் அவர்களது எச்சங்களும் தோண்டியெடுக்கப்படலாம் என அவர்கள் நினைக்கின்றனர்.
and still grieving for a loved one. They hope that his remains may be unearthed there even after all these years.
அத்துடன் முப்பது வருட தேடலுக்கு பின்னரும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இதற்கான தீர்வு தேவைப்படுகின்றது.
And like thousands of others, they want closure after thirty years of not knowing.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது அன்புக்குரியவர்களை தேடும் பாதிக்கப்பட்டவர்கள் உண்மை மற்றும் நீதியை கோருகின்றனர்.
Victims groups continue to advocate, advocate for truth and justice for their missing, for their loved ones.
அத்துடன் தெற்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் கதைகளையும் கேட்டறிந்து கொண்டேன்.
And I heard from many mothers during my visit to Jaffna and Trincomalee, as well as victims on, of enforced disappearances in the South.
யாழ்ப்பாணத்தை போன்று பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறுவதற்கான இடம் அதிகரித்து வருவதை நான் ஊக்குவிக்கின்றேன். இந்த மாற்றம் ஏற்பட்டாலும் மனித உரிமை பாதுகாப்புக்கான அதே பழைய முறைமையை பின்பற்றப்படுகின்றது.
I'm, I'm encouraged that there is a growing space for memorialization of victims, as I saw in Jaffna yesterday, for example.
கடந்த கால மரபு புதிய அரசாங்கத்துக்கு ஒரு சவாலை முன்வைக்கின்றது. இந்த நினைவுகளை உருவாக்குவதும் அதை உறுதியான விளைவாக மாற்றுவதும் முக்கியமாகும்.
But I also heard that despite this change, the same old pattern of surveillance of human rights defenders persists.
எனவே தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்னும் உண்மை வெளிப்படும். உள்நாட்டு பொறுப்பு கூறும் பொறிமுறையுடன் முன் செல்ல இலங்கை பாரிய சவாலை எதிர்கொண்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நம்பிக்கையையும் பலத்தையும் வழங்க வேண்டும்.
The legacy of the past presents a daunting challenge for the new government. It is important to build on this momentum and to translate it into tangible results so that the truth of what happened to loved ones is unearthed.
இதனாலேயே இலங்கை உண்மை மற்றும் நீதிக்காக சர்வதேசத்தை நாடி நிற்கின்றது. இது உண்மையிலேயே நாட்டின் பொறுப்பாக இருப்பதுடன் இந்த முறைமை உள்நாட்டிலேயே முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்கான ஆதரவு சர்வதேசத்திலிருந்து வழங்கப்படலாம்.
Sri Lanka has struggled to move forward with domestic accountability mechanisms that are credible and have the trust and confidence of the victims.
இதற்காக எனது அலுவலகம் மனிதாபிமான சட்ட மீறல்கள் மற்றும் வன்முறை தொடர்பில் ஆராய்ந்து தகவல்களை திரட்டி செயற்திட்டத்தை முன்னெடுத்துள்ளது.
This is why Sri Lankans have looked outside for justice through assistance at the international level.
இது எதிர்கால பொறுப்பு கூறலுக்கான ஒரு உதவியாக அமையலாம்.
இதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாட்டை நிறுத்தி நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்யுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் தெரிவிக்கின்றார்.
The legacy of the past presents
ஜனாதிபதி கடந்த சில மாதங்களாக ஆற்றிய உரைகளை நான் செவிமடுத்தேன். அதனூடாக நான் உற்சாகம் அடைந்தேன். அந்த உரைகளின் போது ஜனாதிபதி அனைத்தின மக்களும் அனுபவித்த துன்பங்கள் தொடர்பில் பகிரங்கமாக உரையாற்றினார். பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாட்டினை இடைநிறுத்துமாறும் அதன் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பில் மீளாய்வு செய்து அவர்களை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நிகழ்நிலை காப்பு சட்டத்தை முழுமையாக நீக்குமாறும் நான் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
யாழ்ப்பாணம் பிரதான ரயில் நிலைய அத்தியட்சகர் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை நேற்று ஏற்பாடு செய்திருந்தார்.
கடந்த காலங்களில் சனி ஞாயிறு மட்டும் சேவையில் ஈடுபட்ட முற்றிலும் குளிரூட்டப்பட்ட நகர்சேர் கடுகதி புகையிரதம் எதிர்வரும் ஏழாம் திகதி தொடக்கம் தினசரி சேவையாக கல்கிசையிலிருந்து காங்கேசன்துறை வரை சேவையில் ஈடுபட இருக்கின்றது. இப்புகையிரதம் காலை ஐந்து பதினைந்துக்கு கல்கிசையில் இருந்து புறப்பட்டு கொழும்பு கோட்டையிலிருந்து ஐந்து நாற்பத்தைந்துக்கு புறப்பட்டு யாழ்ப்பாணத்தை பதினொன்று நாற்பத்தி ஒன்பதுக்கு வந்தடைந்து காங்கேசன்துறையை பன்னிரண்டு பதிமூன்றுக்கு சென்றடையும். மீண்டும் இப்புகையிரதம் மாலை பதிமூன்று முப்பதுக்கு காங்கேசன்துறையில் இருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து ரெண்டு பதினைந்துக்கு புறப்பட்டு கொழும்பு கோட்டையை எட்டு முப்பத்தி மூன்றுக்கு சென்றடைந்து கல்கிசையை இரவு எட்டு ஐம்பத்தெட்டுக்கு சென்றடையும். இப்புகையிரதத்துக்கான ஆசன ஒதுக்கீடுகள் இன்னும் ஓரிரு தினங்களில் இலங்கை புகையிரத திணைக்கத்து திணைக்களத்தினுடைய வெப்சைட்டிலும் புகையிரத நிலையங்களிலும் ஆசனங்களை ஒதுக்கீடு செய்யக்கூடியதாக இருக்கும். இதுவரை காலமும் கொழும்பிலிருந்து ஐந்து நாற்பத்தைந்துக்கு புறப்பட்ட யாழ்தேவி புகையிரதம் எதிர்வரும் ஏழாம் தேதி தொடக்கம் ஆறு முப்பத்தைந்துக்கு புறப்படும்.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
சைபர் ஏழு ஒன்று ஐநூற்று நாற்பத்தொன்று எழுபத்தேழு எழுபத்தேழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
சிந்து நதி நீர் ஒப்பந்த நிறுத்தத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தி பாகிஸ்தான் அனுப்பிய கடிதங்களை நிராகரித்தது இந்தியா. பகல்கம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்காததால் ஏஎஸ்சிஓ கூட்டறிக்கையில் கையெழுத்திட இந்தியா மறுப்பு. அகமதாபாத் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியின் பதிவுகள் தரவிறக்கம். இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
सिंधु जल को लेकर के
சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதை இந்தியா நீக்க கோரி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அனுப்பிய கடிதங்களை ஜல் சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் நிராகரித்துள்ளார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ள இந்தியாவின் நிலைப்பாடு என்பது மாற்ற முடியாத ஒரு சம்பிரதாயம் எனவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானினால் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ள போதிலும் இந்தியா தனது முடிவை பரிசீலனை செய்வதற்கான எந்தவொரு திட்டமும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழுள்ள நீர் எங்கும் செல்லப்போவதில்லை எனவும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பாட்டீல் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவின் பகல்கம் பகுதியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது. குறித்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். ஏற்கனவே வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் மீட்டெடுக்கப்படாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த வாரம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அமித்ஷாவின் இந்த கருத்தானது சர்வதேச ஒப்பந்தங்கள் மீதான கீழ்த்தரமான புறக்கணிப்பு என பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சு விமர்சித்திருந்தது.
सरकारी स्तर पे क्या हो रहा है, प्राइवेट पे तो आपने बताया है।
விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் பதிவு தரவை புலனாய்வாளர்கள் பதிவிறக்கம் செய்துள்ளதாக இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அகமதாபாத் நகரிலிருந்து லண்டன் நோக்கி பயணித்த பாயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம்லைனர் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கடந்த பனிரெண்டாம் தேதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் தரையிலிருந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த விபத்து இடம்பெற்று அடுத்த நாள் முதலாவது கருப்பு பெட்டியும் பதினாறாம் தேதி இரண்டாவது கருப்பு பெட்டியும் கண்டுபிடிக்கப்பட்டன. உலகையே அதிர்ச்சிக்குள்ளாகிய இந்த விமான விபத்துக்கான காரணம் தொடர்பில் அறிந்து கொள்ளும் முனைப்புடன் சர்வதேசம் உள்ள நிலையில் தற்போது விமானத்தில் இருந்த கருப்பு பெட்டியின் பதிவு தரவை புலனாய்வாளர்கள் பதிவிறக்கம் செய்துள்ளதாக இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் விமான விபத்து புலனாய்வு பணியகம் தலைமையிலான குழு அமெரிக்க தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபையுடன் இணைந்து இந்த தரவுகளை அணுகியுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. விபத்துக்கு வழிவகுத்த காரணத்தை கண்டறிதல், விமான பாதுகாப்பை மேம்படுத்துதல், எதிர்காலத்தில் இவ்வாறான அனர்த்தங்களை தடுத்தல் என்பவற்றை நோக்காக கொண்டு ஆய்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டறிக்கையில் கையெழுத்திட இந்தியா மறுத்துவிட்டதால் கூட்டறிக்கை வெளியிடப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அமைப்பில் China, Russia, India, Kazakhstan, Kyrgyzstan, Kyrgyzstan, Uzbekistan, Pakistan, Iran, Belarus ஆகிய நாடுகள் உறுப்புரிமை வகிக்கின்றன. இந்த அமைப்பின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மாநாடு சீனாவின் குயிங்டாவு நகரில் நேற்றும் நேற்று முன்தினமும் இடம்பெற்றது. இதில் இந்தியாவின் சார்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டின் இறுதியில் தயாரிக்கப்பட்ட கூட்டறிக்கையில் பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தானில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற ரயில் கடத்தல் சம்பவம் குறித்து குறிப்பிடப்பட்டு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. எனினும் ஜம்மு காஷ்மீரில் பஹல்கமில் கடந்த ஏப்ரலில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதன் காரணமாக அமைச்சர் Rajnath Singh A S C O கூட்டறிக்கையில் கையெழுத்திடவில்லை. இந்தியாவின் கடும் எதிர்ப்பு காரணமாக ஏ எஸ் சி ஓ கூட்டறிக்கை வெளியிடப்படவில்லை என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெற்று வரும் இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து துடுப்படுத்தாட களமிறங்கிய இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான பதும் நிசங்க, லஹிர் உதான ஆகியோர் முதல் விக்கெட்டுக்காக எண்பத்தி எட்டு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பகிர்ந்தனர். லஹிர் உதான நாற்பது ஓட்டங்களை பெற்றிருந்த போது ஆட்டமிழந்து வெளியேறினார். பதும் நிசங்க, தினேஷ் சந்திமால் ஆகியோர் இரண்டாவது விக்கெட்டுக்காக நூற்றி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பகிர்ந்தனர்.
தினேஷ் சந்திமால் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பத்தும் நிசங்க ஆட்டம் இழப்பின்றி நூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுள்ளார். நேற்று இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இலங்கை அணி இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி தொன்னூறு ஓட்டங்களை பெற்றுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தி ஐந்து மனத்தியான செய்திகளுடன். வணக்கம்.